Deliver a statement to the
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்த பின்னர் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்துடன் இணைந்து இந்திய வெளிவிவகார அமைச்சர் இந்த இணைந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டார். ஜனாதிபதி செயலகத்தில் இந்த ஊடக சந்திப்பு நடைபெற்றது.
Was kind enough to receive me this morning, and we had a detailed discussion on the damage caused by Cyclone Ditwah.
இன்று காலை நாங்கள் ஜனாதிபதியை சந்தித்து ditwah புயலால் ஏற்பட்ட சேதம் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடினோம். பிரதமர் மோடியின் அறிவுறுத்தலுக்கு அமைய அனர்த்தத்தின் போது India முதலில் உதவி செய்ய முன்வந்ததையும் இலங்கைக்கு நானூற்றி ஐம்பது million அமெரிக்க டொலரை மீள கட்டியெழுப்புவதற்கான உதவியை வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற செய்தியை வழங்கினோம்.
The letter from Prime Minister Modi that I handed over builds on our first responder role and commits a reconstruction package of U S dollars four hundred fifty million to Sri Lanka.
அந்த உதவியை விரைவில் எவ்வாறு வழங்குவது என்பதில் கவனம் செலுத்தினோம்.
Our talks centered around how expeditiously this commitment can be delivered.
புயல் நாட்டை தாக்கிய முதல் நாளிலேயே operation Sagar பந்து எனும் எங்கள் நிவாரணப் பணி ஆரம்பமானது. ஐஎன்எஸ் Vikrant மற்றும் INS Udayagiri ஆகிய கப்பல்கள் கொழும்புக்கு நிவாரணப் பொருட்களை கொண்டு வந்தன.
As your closest neighbor and in line with our neighborhood first and Mahasagar policies, it was only natural that India stepped forward at a time when Sri Lanka faced a crisis.
பின்னர் ஹெலிகாப்டர்கள் நிவாரண பணிகளுக்காக ஈடுபடுத்தப்பட்டன. இந்திய விமானப்படையின் எம்ஐ seventeen ஹெலிகாப்டர்கள் இரண்டு வாரங்களுக்கும் அதிகமாக இலங்கையில் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டன.
We have done so when you were going through economic difficulties as well.
எண்பத்தொரு பேர் கொண்ட அனர்த்த மீட்பு குழுவினர் இங்கு வந்து உதவினர். பாதிப்பு அதிகமாக இருந்த வீதிகள், பாலங்களை உடனடியாக மீண்டும் நிர்மாணிக்க வேண்டும் என்பது தெளிவானது.
In the case of Cyclone Ditwah, you will appreciate that India has also been a strong advocate of cooperative disaster response.
ஜனாதிபதி திசாநாயக்கவும் பிரதமர் மோடியும் இது தொடர்பில் தொலைபேசியில் பேசியிருந்தனர். இதற்கமைய சி seventeen விமானங்களூடாக கொண்டுவரப்பட்ட Bailey பாலம் கிளிநொச்சியில் நிர்மாணிக்கப்பட்டது.
The Coalition for Disaster Resilient Infrastructure was a notable institution, uh, initiative that
சிலாபத்தில் மற்றொரு பாலம் நிர்மாணிக்கப்பட்டு வருகின்றது. மீள் புனரமைப்பு பணிகளை விரைவுபடுத்த வேண்டியிருப்பதால் இலங்கை அரசாங்கம் வழங்கும் முன்னுரிமைகளின்படி செயற்படுமாறு பிரதமர் Modi எங்களுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார்.
India's relief and assistance mission, Operation Sagar Bandhu, commenced on the very day that Cyclone Ditwah made landfall.
அதன்படி நானூற்றி ஐம்பது million அமெரிக்க டாலர் நிவாரண உதவியை நாங்கள் முன்மொழிந்துள்ளோம்.
Our aircraft carrier, I N S Vikrant, and another ship, I N S Udaygiri, were present at Colombo and delivered relief materials and thereafter also deployed helicopters.
இதில் முன்னூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் இலகு கடனாகவும் நூறு மில்லியன் அமெரிக்க dollar நன்கொடையாகவும் வழங்கப்பட உள்ளது. இவை அனைத்தும் இலங்கை அரசாங்கத்துடன் கலந்துரையாடி முன்னெடுக்கப்படுகின்றன. இதனூடாக பாதிக்கப்பட்ட துறைகளை கட்டியெழுப்ப முடியும். வீதிகள், ரயில் மார்க்கங்கள், பாலங்களை புனரமைத்தல், சேதமடைந்த வீடுகளை மீண்டும் நிர்மாணித்தல், சுகாதாரம், கல்வி சேவைகளை மீள வலுப்படுத்தல், விவசாயத்துறைக்கு உதவி செய்தல், எதிர்கால அனர்த்தங்களுக்கு தயாராகுதல் ஆகியவை இதில் அடங்குகின்றன.
Thereafter, a number of Mi seventeen helicopters of the Indian Air Force were active for a period of more than two weeks in Sri Lanka. An eighty-member National Disaster Response Force contingent arrived simultaneously and conducted rescue and relief operations.
ditwah புயலினால் மக்களுக்கு ஏற்பட்ட தாக்கத்தை விரைவில் குறைக்க வேண்டும் என்பதை நாம் நன்கு அறிவோம். இதற்காக விரைவில் ஒருங்கிணைப்பு ஊடாக உதவிகளை வழங்க நாங்கள் செயற்பட்டு வருகின்றோம்.
The Indian Army set up a field hospital with eighty-five medical personnel made handy, giving emergency care to more than eight thousand people.
இந்தியாவிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தருவதை நாங்கள் தொடர்ந்தும் ஊக்குவிக்கின்றோம். இந்தியாவில் இருந்து முதலீடுகள் அதிகரித்தால் அது இந்த சந்தர்ப்பத்தில் உங்கள் பொருளாதாரத்திற்கு பாரியதொரு உதவியாக இருக்கும். ஆகவே இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த முடியும் என நம்புகின்றோம்.
Two modular Bhishma emergency care units were also airlifted to Sri Lanka and utilized.
இலங்கைக்கு இது மிகவும் கடினமான காலப்பகுதி என்பதை நாங்கள் அறிவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாம் நன்றாக மீண்டு வந்த சந்தர்ப்பத்திலேயே இந்த இயற்கை அனர்த்தமும் ஏற்பட்டது.
Even the scale of the natural disaster has created new difficulties.
இருப்பினும் இதுபோன்ற சவால்களை எதிர்கொள்வதற்கு இலங்கை மக்களுக்கு பலம் இருப்பதாகவே நாங்கள் நம்புகின்றோம்.
We have seen in the past the strong resolve and strength among the people of Sri Lanka to overcome challenges to march I can assure you that India stands strongly with Sri Lanka more than ever before, and I'm sure.
India எப்போதும் இல்லாத அளவுக்கு இலங்கையுடன் நிற்கின்றது. இந்த சவாலையும் நீங்கள் வெற்றி கொள்வீர்கள். அந்த நம்பிக்கை எம்மிடம் உள்ளது.
Earlier this morning, Doctor Jaishankar called on President Anura Kumara Dissanayake.
இன்று காலை கலாநிதி ஜெய்சங்கர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்தார்.
On the broad trajectory of India-Sri Lanka cooperation across key sectors, including economic development, energy security, connectivity, trade and investment, health, education, maritime security, digital cooperation, tourism, and people-to-people exchanges.
பொருளாதார அபிவிருத்தி, எரிசக்தி பாதுகாப்பு, உறவுகள், வர்த்தகம், முதலீடு, சுகாதாரம், கல்வி, சுற்றுலா, மக்களிடையேயான உறவுகள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்கான வழிமுறைகள் தொடர்பில் அவர்கள் கலந்துரையாடினர். வானிலை மாற்றத்தால் ஏற்படும் அனர்த்தங்களுக்கு தயாராக இருப்பது தொடர்பிலும் அவர்கள் கலந்துரையாடினர். இந்த சந்திப்பின் போது பாரிய அளவிலான நிவாரணப் பொருட்கள், அவசர மருத்துவ உதவி, தேடல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள், தகவல் தொடர்பு மறுசீரமைப்பு மற்றும் உட்கட்டமைப்பை மீள கட்டியெழுப்புதல் உள்ளிட்ட இந்தியா வழங்கிய மனிதாபிமான உதவிகளுக்கு ஜனாதிபதி நன்றி தெரிவித்தார்.
Views were also exchanged on enhancing cooperation in disaster pre-preparedness and resilience in view of the growing impact of climate-related events in our region.
இந்த ஆதரவினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க முடிந்தது.
During the meeting, President Dissanayake conveyed his sincere appreciation for India's swift and comprehensive humanitarian support, including the provision of large-scale relief supplies, emergency medical assistance, search and rescue operations, restoration of connectivity, and assistance in rebuilding critical infrastructure.
India பத்தாயிரம் தொன்களுக்கும் அதிகமான நிவாரணப் பொருட்களை வழங்கியது. மகியங்கனையில் அமைக்கப்பட்ட இந்திய இராணுவ மருத்துவ முகாம் ஊடாக அத்தியாவசிய சுகாதார சேவைகளை வழங்க முடிந்தது. புயலால் பாதிக்கப்பட்ட தகவல் தொடர்பு கட்டமைப்புகளை இந்திய இராணுவம் விரைவாக மீட்டெடுத்தது. அவசர தேவைகளுக்காக சுமார் பத்து தொன் மருந்துகளும் வழங்கப்பட்டன. இலங்கையை மீள கட்டியெழுப்புவதற்கான புதிய நிவாரண திட்டத்தை அறிவிக்கும் இந்த நடவடிக்கை மீண்டும் ஒருமுறை இலங்கையுடனான இந்தியாவின் நட்பு மற்றும் ஒற்றுமையை காட்டுகிறது.
This following Cyclone Ditwah, and all tourist attractions are now fully operational.
பிரதமர் மோடி, Kalanidhi Jaishankar இந்திய மக்களுக்கு நாங்கள் மிகவும் நன்றியுள்ளவர்களாக இருக்கின்றோம். ditwah புயலுக்கு பின்னர் இலங்கையின் சுற்றுலாத்துறை மீண்டும் வலுப்பெற்றுள்ளது.
India remains the largest source of tourists to Sri Lanka, and a positive message from you, Doctor Jaishankar, would greatly enhance traveler confidence and encourage continued uh, visits.
அனைத்து பிரதான சுற்றுலா தலங்களும் இப்போது திறக்கப்பட்டுள்ளன. இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் அதிக எண்ணிக்கையிலானோர் இந்தியாவிலிருந்து வருகின்றார்கள். உங்களிடமிருந்து அவர்களுக்கு கிடைக்கும் சரியான செய்தி சுற்றுலா பயணிகளின் நம்பிக்கையை மேலும் அதிகரிக்கும் என நாங்கள் நம்புகின்றோம்.
Doctor Jaishankar, I thank you.